வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் தற்பொழுது கார்த்திகை திருவிழா நடைபெற்று கொண்டு இருக்குங்க. அதாவது வருடத்தின் 11 மாதங்கள் யோக நிலையில் இருக்கும் மூலவர் நரசிம்ம பெருமான் கார்த்திகை மாதம் முழுவதும் கண் விழித்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டாவது வாரத்தோட நிகழ்வு தாங்க இப்போ பார்க்கறதுக்கு வந்துக்கிறோம். வாங்க, நீங்களும் என்னோட வந்து மலையில் சுவாமி தரிசனம் செய்யுங்க. நம்ம பெரிய மலை சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ளதுங்க. 1305 படிக்கட்டுகள் கொண்ட படிக்கட்டு பாதையும் ரோப்கார் வசதியும் இந்த திருக்கோவிலுக்கு உள்ளதுங்க. இங்கே மலை மேலே பார்த்தீங்கன்னா அருள்மிகு யோக நரசிம்மர் மற்றும் அமிர்தவல்லி தாயார் மலையில் அருள் பாலிக்கிறாங்க. உற்சவர் பார்த்தீங்கன்னா தனியாக ஊர் கோவிலில் இருக்காருங்க. ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா எதிரே உள்ள சிறிய மலையில் 406 படிக்கட்டுகள் கொண்ட மலையில் யோக நிலையில் சங்கு சக்கரத்துடன் அங்கே காட்சி தராருங்க. வாங்க, இப்போ நம்ம பெரிய மலையில் சுவாமி தரிசனம் பார்க்குறாங்க. முதலில் கொடிமரம் வணங்கிட்டு தான் நம்ம வந்து முறையாக எல்லா கோயிலுமே சுவாமி தரிசனம் பண்ணணுங்க. தற்பொழுது சோளிங்கர் மற்றும் தமிழகம் முழுக்கவே பார்த்திங்கன்னா மழை சொல்லி இருக்கிறதுனால பக்தர்களின் கூட்டம் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்துச்சுங்க. கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கி சுவாமியோட சன்னதிகளில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் இருந்தாருங்க. வண்ண வண்ண மலர்களும் வாசனை மலர்களும் கொண்டு அந்த இடமே அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. பக்தர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அவ்வளோ அழகாக நின்று இன்றைக்கி சுவாமியை பார்க்கும்போது மிகுந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உணர்ந்திருப்பாங்கன்னு நம்புகிறேங்க. தொடர்ந்து தாயார் சன்னதியில் நம்ம சுவாமி தரிசனம் செஞ்சோங்க. தாயாரோட அலங்காரம் பார்க்க அவ்வளோ அழகாக சுவாமி வந்து அமர்ந்த கோலத்தில் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அடுத்து நம்ம மூலவரான அருள்மிகு யோக நரசிம்மரை தாங்க தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். இந்த இடமும் முழுக்க பார்த்திங்கன்னா வண்ண வண்ண மலர்களில் சிறப்பு அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. பக்தர்கள் விரைவாக தரிசனம் பண்ணுவதற்கு ஏதுவாக தனி பாதையை உருவாக்கி இருந்தாங்க. அதனால் விரைவு தரிசனன்றதுனால பக்தர்கள் வந்து சீக்கிரமாக சாமி பார்க்க முடிஞ்சிச்சுங்க. சுவாமி மூலவர் நரசிம்ம பெருமானுக்கும் அவ்வளோ ஒரு சிறப்பு அலங்காரங்க. பார்த்துட்டு அங்கே நகர்றதுக்கே மனம் வரலங்க. அவ்வளோ அழகாக இன்றைக்கி சூப்பராக இருந்தாருங்க நரசிம்ம பெருமான். திருவிழாவின் ஏற்பாட்டை கோவில் நிர்வாகம் மிக மிக சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. பக்தர்கள் அனைவரும் சுவாமியை மிக சிறப்பாக இன்றைக்கி தரிசனம் பண்ணாங்க. அவ்வளோ சுலபமாக இருந்துச்சு சுவாமி தரிசனம் ஏன்னா பக்தர்கள் சொன்னாங்க. ஏன்னா கூட்டம் ரொம்ப குறைவாகவே இருந்துச்சு. வரக்கூடிய வாரங்கள்லையும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் என நம்பப்படுது. வாங்க, அடுத்தடுத்த நம்ம வாரத்தில் நம்ம பார்க்கலாம். திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு பால், பிஸ்கெட், பழங்கள் ஆகியவை வழங்கப்பட்டனங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்தர்களின் கருத்தை கேட்கலாம்.
நீங்கள் பேசுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வரோம் இங்கே. பெங்களூர்லேருந்து வந்துன்னு இருக்கோம். இந்த ரோப் ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. பசங்களெல்லாம் வச்சுன்னு ஏறுறது இறங்குறது வயசானவங்களுக்கு ஹேண்டிகேப்டுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த அனுபவம் ரொம்ப நல்லா இருக்குது.
நன்றி.